இந்த நபி தோழரின் வழிமுறையை விட்டுவிட்டு நாம் கெட்டிக்காரர்கள், குர்ஆனை நாம் எல்லாமே விளங்கிடும், சுன்னாவாலை நாம் எல்லாமே அடையலும் என்ற ஆற்றல் கூட்டங்கள் இருக்கின்றானே. இதனால வார நாசங்களும், இதனால வார அழிவுகளும், இதனால வார கெடுதல்களும் கணக்கில்லாத அடுக்கடுக்கு மலமல இருக்கும். பயமா இருக்கிறது. மனிதன் நிராகரிப்பிலே அடைகிறான் பெருமையோட. நிராகரிப்பு தன்மையிலே அடைந்து மேல் மேல் அடுக்கடுக்கா அடைஞ்சு கொண்டு போவான், அதிலே பெருமையும் செல்வான். ஏன்? நேர்வழியினை வெளிச்சத்தை அவன் அவன் இதயத்தாலே மறைத்து விட்டான். அல்லாஹ் உள்ளங்களுக்கு அவனுடைய முத்திரை போட்டு விட்டான் என்றால் யாருமே அதுக்கு தேர்வு கொடுக்க முடியாது. ஒரு நேர்வழியை தவிர்த்து கொண்டு வழிகேடிலே ஆடுறான் என்றால் முத்திரைக்கு சாத்தியமானவன். இப்படியான கூட்டங்கள் என்கிற சமூகத்திலே வளர்ந்தால் சோதனை பயமா இருக்கிறது. ஏனைய உள்ளங்கள் ஏனைய மக்களும் இதுக்கு ஆளாகும் என்று. ஒரு காலம் 10 வருடம் முன் எதை எனக்கு தெரிஞ்சதோ நினைச்சு வச்சேன். இன்றைக்கு 10 வருடம் பின் அதே ஒரு அழைப்பாளரை நான் எடுத்து பார்க்கிறேன். பயமா இருக்கிறது. மனிதன் எங்கிருந்து இங்க வந்துட்டான், எதிலிருந்து எவ்வளவு தூரமாகிட்டான், எவ்வளவு பெருமையோடு ஆடுறான் நிராகரிப்புக்காக, குஃபுரை தலை தூக்கிறதுக்காக. பி ஜே ஜைனுல் ஆபிதீனை 10 வருடத்துக்கு முன் ஒரு முஅத்தஸிலி, ஒரு அஷ்அரி, ஒரு மணிக்கேடு என்று நாம் இந்த சமூகத்தை முன்னோக்கி சொன்னோம். எதுக்காகவே? என்னுடைய மக்கள், எங்களுடைய சத்தியம் தேடுற உள்ளங்கள் அவனால தப்பி வாழட்டும் என்று, அவனை விட்டு மார்க்கத்தை சுத்தமான குர்ஆன் சுன்னாவாலை பெற்றுக் கொள்ளும் என்று. 10 வருடம் பின் ஏதோ காரணத்தில் ஒரு சகோதரர் ஒரு வார்த்தைக்காக இவனுடைய ஆட்டம் என்னதுடா என்று பார்க்க நானும் குந்தினேன். 10 வருடம் பின் நான் குந்தினேன். இந்த பிஜே ஆட்டத்தை பார்க்கறதுக்காக ஒரு 2-3 நாள் குந்திட்டேன். பார்க்கும் பொழுது கவலையா இருந்திருக்கின்றால், எவரை நான் 10 வருடம் முந்தி கண்டேனே, எதிலே அவருடைய கெசட்கள்லையும் அவருடைய அழைப்பு பணியான விடயங்களையும் இன்றைக்கு 10 வருடத்துக்கு பின் காண்றேனே. மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறதிலே இப்படியெல்லாம் நடக்கணுமா? இதுவும் குர்ஆன் சுன்னான்னு சொல்லி சொல்லி, நபி இந்த ஏகத்துவம் என்று சொல்லி சொல்லி பிஜேல அடைஞ்சிருக்க நிராகரிப்பின் தன்மைகள், குஃப்ரின் தன்மைகள், ஜந்தகாவின் தன்மைகள் என்றால் அல் குர்ஆனுடைய பொய் காட்டுறதுக்கு, அல் குர்ஆனிலே மக்களுடைய சந்தேகங்களை விளக்கிறதுக்கு, நபியை பற்றி சந்தேகம் உருவாக்குறதுக்கு, குர்ஆனுடைய நம்பிக்கை அளிக்கிறதுக்கு அவனுடைய இல்லாத போராட்டங்கள், இல்லாத துடிப்பு. ஏன் என்ன அவசியம்? உனக்கு அவ்வளவு பெரிய ஆராய்ச்சி அவசியப்பட்டுட்டா குர்ஆனை பொய் காட்டுறது, குர்ஆன் சரியான கிதாபிலே அடையாளம் காட்டுறதுக்கு.
இப்படியான நிராகரிப்பு தன்மையிலே அடைஞ்சதாக இருக்கிற இந்த பி ஜே அபுதே, இது நான் 2-3 நாள் முந்தி பார்த்ததால நான் கண்ட அடையாளம். சகோதரர்களே, இது அவர்களுடைய ஒரு 11 சீடி வெளிவந்ததாக அவர் சகோதரரோட பேசி, இந்த முஜிபுர் ரஹ்மான் சகோதரனை பேசி சீடி ஒரு சகோதரனிடம் சபையில சொன்னா, மக்கள் சொல்றாங்க முஜிபுர் ரஹ்மான் பிஜேயோட பேசிட்டு அழுதுட்டாரே, அந்த வசனம் தான் என்னடா அது பார்ப்போம்ன்றதுக்கு இந்த சீனியரை இதை பார்க்கறதுக்கு ஒரு முயற்சி எடுத்தேன். இதுக்கு முன்னும் பிஜே பற்றி இவ்வளவாக நான் கவனிக்க மாட்டேன், இது தேவையில்லாத வேலை. இதுக்கு மேல இன்னும் எத்தனை கடமைகள் இருக்கு, எத்தனை பொறுப்புகள் இருக்கு, இவன் பின்னு கலைய மேலா இதை பார்த்து நேரத்தை கழிக்க மேலா என்றால் நான் பார்த்தோம் இது என்ன நடந்தது, அடிமைக்கு என்னத்துக்கு ஆளாக்குறது என்றால் உள்ளத்தில் ஒன்று இருந்தது. அல்லாவை பயப்படுறவன் இவனுடைய பேசி அழுகிறது தன்மை இருக்கு. ஏன் ஆட்டம் பிடிச்ச அடங்காக பிடிச்ச மனிதன் தான் பேச்சு தெளிவான தன்மையோட அடைந்து வந்துட்டான். அவருக்கு நினைவு காட்டின அல்லாவை நினைவு காட்டின பின்னும் சத்திய நினைவு காட்டின ஃபிரௌனியத்தின் தன்மையில் இருந்தா அல்லாஹ் பயந்து உள்ள அழுவான். என்றாலும் முனாஃபிக்கீன்கள் என்ற அழகு அந்த அழுகை அவருக்கு பெருசாகும், முஹ்லிஸீன்களுக்கு தக்வாவின் அடையாளமாகும். அதை நோக்கி நான் பார்த்தேன். அதில் ஒரு செய்தி பூரணமாக காட்டி பார்த்தேன். எனக்கு தூக்கமும் வரவில்லை, எனக்கு பசியும் வரவில்லை. இது என்னடா இந்த கூட்டம் பார்க்கிறேன். ஒரு அரை நாளை கழிச்சான் ஒரு வார்த்தையிலே அந்த பஸ்தா பஸ்தான்னு சொல்லி அதிலே அவற்றை அடங்காரத்தை காட்டத்திற்கு அரை நாளை கழிச்சான். ஒரு 5 நிமிஷத்தின் மேலே பஸ்தா சீனோடையும் பஸ்தா சாதோடையும் குர்ஆன்ல வந்திருக்கிறது. இதுக்காக இவனுடைய அடங்கார விளக்கம் என்னது பீஜையின் சாதோட குர்ஆன்ல வந்திருக்கிறது பிழை. இது இவங்க தவறாக எழுதிவிட்டாங்க. இந்த தவறை தப்புறதுக்காக அது கொஞ்சம் சீனோட போட்டுக் கொண்டாங்க. இந்த சாதுடைய பிழையிலே இவன் தவறாக எழுதி அவனை தப்ப வைக்கிறது ஒரு சீனோட எழுதிட்டான். எவ்வளவு பெரிய ஒரு மனிதன். இந்த சாதுக்கு அர்த்தமே கிடையாது நான் காட்டி நேரடிய முஜிபுர் ரஹ்மான் கொடுத்து விட்டார். லிசான் ரஹ்மானே காமுசுல் முஹீத்தானே பஸ்த சீனோட பஸ்த சாதோட இரண்டும் பொருளாகும் என்று இப்னுல் மன்தூர் லிசான் அரபில் எழுதுவார். இந்த அரபி டிக்ஷனரி எடுத்து வைத்தார். அதுக்கு பின்னும் பஸ்தக்கு கருத்து கிடையாது. குர்ஆனை தவறாக எழுதி விட்டாங்க. 1400 வருடமாக இந்த உம்மத் தவறாக குர்ஆனை எடுத்து கொண்டு போவான் என்று செல்வதிலே அறநாளை கழித்தார். அரை கழித்தார்.
இப்படி ஆடம் பிடிச்ச மனிதன் ஏன் குர்ஆனை திட்ட தெளிவாக உலமாக்கல் இது ரெண்டுமே கருத்துக்கும் அடுத்தது இரண்டு வார்த்தையும் அரபியை பாவிக்கப்படும், இரண்டும் சரியானது சொல்ல பின் அரபி மக்கள் சொல்றாங்க, அரபி மொழியின் டிக்ஷனரி அதெல்லாம் எடுத்து வச்சு ஆதாரம் காட்ட வேண்டும். எல்லாம் கிடையாது, இதுக்கு அர்த்தம் இல்லை. யாரு பிடிக்கலாம் என்னத்துக்கு? குர்ஆன்ல பொய் காண வேண்டும். குர்ஆனை பொய் காண்பவன் காஃபிர். இஸ்லாமிய உம்மத்தின் இஜ்மா, சலஃபியல்கிட்ட மட்டுமல்ல இஜ்மா, சலஃபியல்கிட்ட மட்டுமல்ல இஜ்மா. இது வந்து ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, சைதி எல்லாத்தையும் ஒரு முடிவு. குர்ஆனை பொய் காண்பவன் காஃபிர் என்ற முடிவில உம்மத்தில் இஸ்லாமிய இஜ்மா இருக்கிறது. இவன் காட்டுற இந்த ஆட்டம் 2009 வெளிவந்த ஆட்டம், இது நிச்சயமாக முஸ்லிம் உம்மத்திலே வெளிவந்து விட்டது என்றால் அரபி மொழியிலே இந்த காஃபிர் என்று கூறுகிறதிலே யாருமே தயங்க மாட்டார். திட்ட தெளிவாக, திட்ட தெளிவாக அவனுடைய நிராகரிப்பை அவன் வாயாலே எடுத்து சொல்றான் மட்டுமல்ல, அதிலே பெருமையாடுறான். நீ வெட்கப்பட வேண்டாம். நீ ஒரு நிராகரிப்பை இவ்வளவு ஆடல, அல்லாஹ் ஒரு இதயத்திற்கு அவன் முத்திரை போட்டு விட்டான் என்றால் அவர் அர்த்தம். இந்த பெருமையாளி சஹாபாக்களுக்கு, தாபீகளுக்கு, இமாம்களுக்கு எல்லாருக்குமே ஆடின கூத்து இப்ப எங்க ஆடலாம்? குர்ஆனில். அதே போல அது மட்டுமா பிற குர்ஆன் எத்தனையோ பேரை தேடி பிடிச்சு வச்சிருக்காங்க. இதோட ஆட்டம். அப்ப நான் என்ன சொல்லுவார் என்றால், ஒரு காலம் குர்ஆன் மொழிபெயர்ப்பு தமிழ்ல வந்த பொழுது நான் என்ன சொன்னேன் சொன்னதுக்கு, இது முஸ்லீம்கள் வாசிக்கிறது ஹராம். ஏன் ஹராம்? அவருடைய மொழிபெயர்ப்பு நஞ்சுகள் சமூகத்தை கெடுதலை பேசி அடைத்துவிடும், வழிகேடுகளை பேசி சிக்கிவிடும், நம்பிக்கையை நாசமாக்கிவிடும் என்று நாங்கள் ஹராம் என்று சொன்னோம். அப்பொழுது கேட்ட ஒரு கேள்வி, அவனுடைய எனக்கும் அவனுக்கும் நடுவே சில கடின மனதில் நடந்த நேரத்தில், அல்லாவின் நம்பிக்கை வழிமுறை என்னது? பிஜே அல்லாவின் தூதரை நம்புவதின் வழிமுறை என்னது? அல்லாவின் கிதாபை விளங்கும் வழிமுறை என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி மொழியில் விளங்கும் வழிமுறை என்னது? நாலு கேள்வி நான் கேட்டேன். இன்றைக்கு அவன் பதில் இல்லை. நாம் என்ன கேட்டோம்? நீங்க எழுத்து மூலமா எழுதி அனுப்புங்க, அப்பொழுது நான் முடிவெடுப்பேன். உங்களோட பேசுறதுக்கு நான் எனக்கு அனுமதி பட்டதா இல்லையா? அப்பொழுதிலே சந்தேகப்பட்ட வெளியே இன்றைக்கு வெளியே வந்து விட்டது. அல்லாவுடைய நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறதா? குர்ஆன் அவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? ரசூல் அவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நபிமொழி நம்பிக்கை இருக்கிறதா? என்ற உள்ளத்தில் அவனை பற்றி ஒரு கேள்விக்குறை. அதுக்காக நான் கேள்வி போட்டேன். இன்றைக்கு வாயை திறந்து செல்றான், குர்ஆன் எனக்கு நம்பிடா. அதுக்கு மேல அவன் சொல்றான், இது பாதுகாப்பு தேர்வு வந்திருக்கிறது. அந்த பாதுகாப்பு தேர்வு வழிமுறை என்னது? 1400 வருடமா முஸ்லிம்கள் எடுத்து போன குர்ஆன் எப்படி இருக்கார்? இதுதான் பாதுகாப்பு தேர்வு வழிமுறை. எத்தனை எழுத்து இல்லை பின்ன. அவன் என்ன சொல்றான்? எழுத்து மூலமா பாதுகாப்பு படல குர்ஆனுக்கு.
மனங்கள்ல பதிஞ்சிருந்து பாதுகாப்பா வந்தது. இல்லாத போய் நான் சொன்னது அவனுடைய தனிமை இருக்கு. அப்ப நான் என்ன சொல்ல வரந்தால், நிராகரிப்பு தன்மை இந்த சமூகத்திலே வளர்ந்து போவது பெரும் அநியாயம். நான் ஒரு குரலை வெளியிடுகிறேன், அல்லாஹ் போதுமானவன். எனக்கு உயிர் இருந்தென்றால் உலமாக்களை சந்தித்த பின் அவன்கிட்ட இதை பேச்சு மட்டுமே காலங்களும் நேரங்களும் ஹயாத்தும் அல்லாத தெரியும். இந்த ஊரிலே சத்தியம் தேடும் அடியைத்து உள்ளத்தை கேட்டுதான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு குரலை தாரேன். உன்னோட வீடுகளால என்னுடைய அத்தனை விடைகளை சுத்தமாக்கி விடுவோம். கெட்டக்கலா இருக்கட்டும், கிதாபலா இருக்கட்டும். ஏனென்றால் உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுக்கு பின்பாக உங்களோட உள்ளங்கள் இஸ்லாத்திலே அடங்கி வாழ வேண்டும் என்றால் இவனை கண்ணால் அழித்துவிடு. இவன் நாகநாசமானவன், சமூகத்தை இஸ்லாத்தால வெளியேற்றி விடுவான். இவன் போக போக நிராகரிப்பை இஸ்லாமாக்கி விடுவான், இஸ்லாத்தை குஃபராக்கி விடுவான். இந்த வழிமுறை ஆகநாசம். நான் சொல்லும் உபதேசம் என்னுடைய சமூகத்துக்கு சிஜேயின் அனைத்து விடைகள் வீட்டுகளான சுத்தமாக்கி விடுவோம். உங்கள் பொதுமக்களுக்கு அவருடைய விடயங்கள் செபு எடுக்கிறதுக்கோ பார்க்கிறதுக்கோ வாசிக்கிறதுக்கோ ஹராம் என்றதிலே நான் உறுதியாக என்னுடைய கபரில் எனக்கு நன்மையா அடையும் என்றதை சொல்லிக் கொள்வேன். இந்த முடிவு நான் தராது எனக்கு என்னுடைய கபரை கூலியாக எனக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வதை இந்த வார்த்தைகள் முன் செல்வதற்கு நான் 2 நாளா யோசித்தேன். இதை நான் சொல்ல வேண்டும், என் உம்மத்துக்கு எச்சரிக்கிறேன். இன்றைக்கு இது முன்வைக்கிறேன். சகோதரர்களே, உங்களை சுத்தமாக்கி, உங்களோட குடும்பங்களை சுத்தமாக்கி, உங்களோட தெரிஞ்ச தோழர்களை சுத்தமாக்கி சமூகத்திலே வெளிவிட்டுடுவோம். பிஜே என்றதை எங்கள் சமூகத்தாலே சுத்தமாக்கி விடுவோம். அவருடைய அனைத்து அம்சங்களை எங்கள் கண்ணால் அழித்து விடுவோம். எங்களோட மக்களுக்கு நம்பிக்கை வேண்டுமென்றால், அல்லாஹ்வின் நம்பிக்கையில் உறுதியாக வாழ வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பி வாழ வேண்டும் என்றால், குர்ஆனிலே சந்தேகப்படாமலுக்கு வாழ வேண்டும் என்றால், நபிமொழிகளை சந்தேகப்படாமலுக்கு வாழ வேண்டும் என்றால், சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் பாதையை அடைய வேண்டும் என்றால், ஜன்னத்திலே நுழைய வேண்டும் என்றால், ஜஹன்னம் நரகத்தாலே தப்பி வாழ வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் கோபத்தை தூரமாக்க வேண்டும் என்றால், இவனை தூரமாக்கிவிடு. என்னுடைய அம்சங்களை உன்னோட வீட்டுகளால் சுத்தமாக்கிவிடு. நெருப்புல போட்டாலும் பரவாயில்லை என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன், ஆசைப்படுகிறேன். சத்தியமான உள்ளங்கள் இதுக்காக முந்திக் கொள்ளும்.